Eley Komali.
வணக்கம் நண்பர்களே. இப்போ பாருங்க, டூ வீலரில் ரெண்டு பேர் போகிறாங்க. அதில் ஒருத்தர் சூப்பராக ரைட் சைடு ஏறி போவார். இன்னொருத்தர் அருமையாக லெஃப்ட் சைடு ஒரு வண்டி ரெண்டு வண்டியில் நாலு வண்டி லைன் கட்டி போயிட்டு இருக்கோம். அதை அழகாக முந்தி போவார், அடிச்சு பிடிச்சி போவார் பாருங்க. அதான் வந்துட்டாரா வந்துட்டாரா வந்துட்டாரா. இப்போ பாருங்க இப்போ பாருங்க இப்போ பாருங்க, முந்திட்டல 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 அப்படின்னு முந்துறாரு பாருங்க. இல்லை இல்லை இல்லை, நான் அவருக்கு இன்னும் டைம் இருக்குது. அதான் அதான் அதான். இப்போ இவர் பாருங்க, அருமையாக ரைட் சைடு புத்திசாலியா முந்துவாரு. இந்த மனுஷன் அழகா முந்தி போறாரு. இந்த அதான் அவ படிச்ச பையன், வயசு பையன் எப்படி முந்தி போயிட்டாரு பாருங்க. எத்தனை அடேங்கப்பா, ஒன்னு ரெண்டு மூணு நாலு வண்டி அடிச்சு அங்க பாருங்க, லெப்ட்ல ஏர் ரைட்ல உள்ள பூந்தாச்சு. அடாப்பாவிய, படிச்சுமே அறிவில்லை இவனுங்களெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றது பாருங்க. இந்த என்னமோ சொல்லுவாங்க, லெப்ட் சைடு ஏறிட்டு போயாச்சுன்னா ஏதோ ஒரு வண்டி இல்லைன்னா ஒரு வண்டி, நாலு வண்டி ஒட்டுக்க ஏறி போறப்ப எதுக்கால வண்டி வரும்போது லேசா அணைச்சா அந்த ஆள் எங்க பரலோகம் போகணும் பரமசிவனை தேடி. ஆஹ் எதுக்கு இது பாருங்க, ஒன்று ரெண்டு, இது அடுத்த ஒரு சிவப்பு கலர் வண்டி ஒரு மூணு நாலு வண்டி மொத்தமா முந்திட்டு போறார். இது முந்திட்டு போய் எங்க போறது? இந்த பூமியில இப்ப எதுக்கு பிறந்தோம், எதுக்கு வாழ்றோம், என்னங்கிறதே தெரியறதில்ல. ரூல்ஸு புரியறதில்ல, ஒன்றும் புரியறதில்ல. சும்மா ஒரு வண்டி எடுத்து ஓட்டணும், எவனையாவது சாகடிச்சோம் அப்படின்ட்டு வண்டி ஓட்டிட்டு அலையுதுங்க. என்ன பண்றதுங்க? இந்த மாதிரி ஆட்கிட்ட நம்ம தான் உஷாரா இருக்கணும். பார்த்து பயணம் செய்வோம், பாதுகாப்பா இருப்போம். பார்த்தீங்களா எத்தனை வண்டி பத்தியில எல்லாத்தையும் ஒட்டுக்கா முந்திட்டு போயாச்சு. எங்க லெஃப்ட் சைடு இது சாப்பிட்றதாவது வலது கையில சாப்பிடுவாரான்னு தெரியல, எந்த கையில சாப்பிட்றாருன்னு தெரியல. அந்த அளவுக்கு தான் இவங்க இந்த மாதிரி ஆட்கள் லைசன்ஸ் லைசன்ஸ் கொடுக்குறதுக்கு ஆர்டிஓ எல்லாம் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஒரு கேமரா வச்சு லைவ்ல எப்படி முந்திட்டு போறாங்கன்னு பார்த்து கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன?